2026 பாரதிய ஃபார்வர்ட் பிளாக் தென் மாவட்டத்தின் மிக முக்கியமான சில ஃபார்வர்ட் பிளாக் அமைப்புகளும் சரி, நீங்களும் சரி, மிகவும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய நிலைப்பாடு 26 சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய பாரதிய ஃபார்வர்ட் பிளாக்குடைய நிலைப்பாடு இதுவாக இருக்கும்.
பாரதிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் பிரிந்து 97, 98 முதல் பாரதிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி அக்டோபர் 30 பசுமொழியில் தொடங்கப்பட்ட இயக்கம். அது 25 ஆண்டுக்கு மேலாகிவிட்டது. 2001 அதிமுக தலைமையாக இருந்த மரியாதைக்குரிய அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அழைத்தும் நான் கூட்டணிக்கு செல்லாதவன். 2001 என்னை அழைக்க வந்தவர்களில் இதை ஆவணமாக பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தெரியல, சொல்லலை. ஒரு சில உண்மைகளை கடந்த தலைமுறைக்கு செல்கின்ற வாய்ப்பு எனக்கு. இன்று உயிரோடு இருப்பவர் ஒருவர், மற்ற இருவர் இறந்து விட்டார்கள். ஒருவர் சசிகலாவோட கணவர் நடராஜன் அவர்கள், இன்னொருவர் என்னுடைய மைத்துனர் நாகமலை புதுக்கோட்டை பல்கலைக்கழகத்துக்கு எதிராக பெட்ரோல் பங்கு வைத்திருக்கின்ற மரியாதைக்குரியும் போற்றுவதற்கு ஒரு மாவீரனாக திகழ்ந்த கோபால் அவர்கள். மூன்றாவதாக இன்றும் தொலைக்காட்சியிலும் மூளையும் தன் வீரியத்தை குறையாமல் கடுமையாக பேசியிருக்கிறார் அண்ணன் திருச்சி வேலுச்சாமி அவர்கள். இரவு முழுவதும் பேசினார்கள். அந்த அம்மையார் சந்திங்கள், உங்களுக்குத்தான் சட்டமன்ற உறுப்பினராக்கி விடுகிறோம் என்று. நான் ஒரே வரியில் சொன்னேன், சுப்பிரமணிய சுவாமி அன்று மிகப்பெரிய ஆளுமையாக தமிழ்நாட்டு அரசியலை கலக்கி கொண்டிருக்கின்ற பொழுது அவர்கள் வைத்த கோரிக்கை, டெல்லியிலே பசும்பொன் தேவருக்கு சிலை வைக்க வேண்டும். அதே போல நாங்கள் நீண்ட நாள் அப்போ 7-8 ஆண்டுகமாக போராடிட்டு வந்தோம். மதுரை விமானத்திற்கு தேவர் வைக்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்த போது கண்டிப்பாக செய்கிறேன் என்ற கோரிக்கையை அவர் முன்வைத்து அங்கே தேவர் சிலைக்கான பணியினை ஆரம்பித்து அதுக்கான ஆவணங்களை கொடுத்தவுடன் நான் சுப்பிரமணிய சுவாமி அவர்களுடன் இணைந்து 2001 அவருடைய சின்னமாம் ஏறும் சின்னத்தில் நின்று 9000 சில்லறை ஓட்டு வாங்கினோம். ஆனால் இளைஞர்களாக சேர்ந்து கடுமையான ஜெயலலிதா வைத்து கருணாநிதி தனி மனிதனாக நின்று அது மக்களால் பெரிய ஆதரவு இருந்துச்சு. வீகமாக்கு தெரியவில்லை என்று எங்களுக்கு பொருளாதாரம்லாம் அன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இல்லை, அன்னைக்கு இல்லை. இப்படி தொடர்ந்து வருகின்ற பொழுது எங்களுடைய கோஷமெல்லாம் 98 கட்சி ஆரம்பிக்கின்ற பொழுது காங்கிரஸை கருவறுப்போம், திராவிடத்தை வேறு அறுப்போம் கோஷம் தான் எங்களிடம்.
அப்படிப்பட்டு வந்தவர்கள் நாங்கள் 2011 தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சந்திக்கின்றோம். நாங்கள் அது வரைக்கும் அண்ணா திமுக, திமுக, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் எதிர்ப்பாளர்கள், தேவர் தர்மன் கொள்கை கொஞ்சம் கூட சமாதானம் ஆகவில்லை. நாங்கள் ஒரு 10 ஆண்டு காலம் கட்சி ஆரம்பித்து மிக பரபரப்பாக போகின்ற பொழுது இந்து இயக்கங்களோட விஸ்வ இந்து பரிஷத் RS அமைப்போடு நாங்கள் சேர்ந்தோமே தவிர காங்கிரஸை வீழ்த்தணும், அந்த தெய்வீக பற்று தேசியம் தெய்வ அடிப்பில் 2006 கார்த்திக் அவரோட கட்சியை இணைச்சாங்க. அது எங்கள் வரலாற்று பிள்ளைகள் ஒன்றா இருந்துச்சு. மீண்டும் எழுதி பல துயரத்தை தூங்கி தாங்கி வந்திருக்கின்ற பொழுது கடந்த முறை எங்களுக்கான உசிலம்பட்டி தொகுதியை ஒதுக்கீடு செய்யப்பட்டு முழு வடிகின்ற பொழுது, முழு வடிவம் பெற்று அறிவிக்கின்ற பொழுது ஒரு சின்ன சூது அங்கு வெற்றி பெற்றது. 2011 எனக்கு உசிலம்பட்டி தொகுதி கொடுப்போம் என்று சொன்னார் அம்மையார் அவர்கள். அப்பொழுது இந்த 2G பிரச்சனை மத்திய அரசின் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியுடைய மத்திய கமிட்டி ஆதரவு வேண்டும் என்பதற்காக எனக்கு உங்களுக்கு வாரியம் தருகிறோம் என்று சொல்லி அன்னைக்கு கதிரவனை ஒப்படைத்தார்கள் என்னிடம். எப்படியாவது ஒரு வெற்றி பெற செய்யுங்க. கதிரவன் அப்போது கட்சிக்காரலாம் கிடையாது, சும்மா வல்லரசு உறவினர் வந்துட்டு இருந்தவர். அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. திமுக போனார், வந்தார், பல இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் அங்கே எங்கே போயிட்டு வர்றாரு. அவர் திடீர்னு ஒரு வாய்ப்பு அவர் 2011 என்ற போது ஒரே தொகுதியை உசிலம்பட்டியை போட்டியிடுகிறோம் சொல்லி நான் மட்டுமல்ல ஒட்டுமொத்த மக்களும் அணிதிரண்டு ஒரு வெறி கொண்டு அன்று அவரை வெற்றி பெற செஞ்சோம். அது வீணாக போய்விட்டது. அதே போல் 2006 2021 முடிவு செய்து உழைக்கப்பட்டது. இந்த வருடம் நாங்கள் தொடர்ந்து 10 ஆண்டு காலம் 15 ஆண்டு காலமாக கடுமையாக திராவிட முன்னேற்ற கழகத்தையும் மற்ற காங்கிரஸ் இயக்கத்தை எதிர்த்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் தலைமையில் இருக்கின்ற அதிமுகவை தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வருகின்றோம். அதே வழியில் எல்லாரும் அவருடைய பயணம் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் கடந்த ஆண்டுக்கு முதல் ஆண்டு பசும்பொன்னுக்கு அவர் வரக்கூடாது என்று ஒரு சில சக்திகள் தடுத்து போது கூட தடையை உடைத்து அவரை வந்து அழைத்து சென்று பல விமர்சனத்துக்கு கூட ஆளாயினாலும் கூட அது ஒரு பொது இடம், அங்கே யார் வரணும் வரக்கூடாது என்று யாரும் முடிவெடுக்கக்கூடாது என்பதை ஒரு புது நடைமுறை உருவாகக்கூடாது என்பதற்காக எடப்பாடியார் பழனிசாமி அவர்களை அழைத்து வந்து சென்றதெல்லாம் தங்களுக்கு தெரியும். அதே போல 2026 அரசின் அதிகாரத்தை கைப்பற்ற அதிமுகவோடு இணைந்து பணியாற்றுவோர் நம்பிக்கையோடு பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். இனி தமிழக அரசியலை பார்க்கின்ற பொழுது திரையிலிருந்து வரும் தலைவர்களையும் புது புது உற்பத்தியும் கார்ப்பரேட் கம்பெனி போல ஒரு தொகுதிக்கு 10 கோடி 20 கோடி என்று பேரம் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறதாக சொல்கிறார்கள். நாங்கள் தெருக்கோடியை பார்த்தவர்கள், பணக்கோடியை எங்களுக்கு தெரியாது என்பதால் எங்களுக்கு தெரிந்ததெல்லாம் தெருக்கோடியில் நின்று போராடுவது, அச்சமில்லாம களத்தில் நிற்பது, எந்த அடக்குமுறையும் துச்சமாக நினைத்துதான் 45 ஆண்டு காலம் களத்தில் நிற்கின்றோம். இந்த கோடிக்கு நாங்கள் என்ன செய்வதென்று தெரியவில்லை. காலமும் தேவர் திருமகனும் நாட்டு மக்களும் நல்ல முடிவெடுப்பார்கள் என நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம்.
அப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரை வந்து விமான நிலையத்துக்கு சூட்ட வேண்டும் என்று சாகுமுறை உண்ணாவிரதம் இருந்தீங்க. நீங்கள் பகிரங்கமாக உங்களை வந்து கைது பண்ணிட்டு போனாங்க. அந்த உண்ணாவிரதத்தை உடனே போலீஸ் முடிச்சு வைக்கிறதுக்காக உங்களை பகிரங்கமாக எல்லாரும் முன்னாடியும் கைது செய்தார்கள். அதனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கையும் பரிணாமமும் என்னென்ன?
பசும்பொன் தேவர் திருமகனுடைய பெயரை மதுரை விமான நிலையத்திற்கு சூட்ட என்பது ஒரு நீண்ட கால கோரிக்கை. அது முதன்மையாக பாரதிய பார்வர்ட் பிளாக் கட்சி நாங்கள் இருக்கிறது என்பது உலக அறிந்த உண்மை. திடீரென்று இந்த கோரிக்கையை வைத்து அரசை, மத்திய மாநில அரசுகளை எதிர்த்து அரசியல் ரீதியாக போராட்டம் நடத்துகின்ற அசிங்கமான சிந்தனையாளர்கள், சித்தாந்தவாதிகள் கிடையாது நாங்கள். மத்திய மாநில அரசுகளும் தமிழ்நாட்டுக்கின்ற அத்தனை அரசியல் கட்சிகளும், காங்கிரஸ் உட்பட பாரதிய ஜனதா கட்சி உட்பட மத்தியில் இருந்தவர்களெல்லாம் பெயர் சூட்டப்படும் என்று பலமுறை அறிவிக்கப்பட்டு அதுக்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு ஒரு சில எதிர்ப்பை கிளப்பிவிட்டு, எப்படி கார்த்திகை தீபம் திருப்பரங்குன்றத்தில் இஸ்லாமிய பெருமக்களே எந்த எதிர்ப்பும் இல்லாத போது எப்படி ஒரு சில தீய சக்திகள் உள்ள வந்ததை போல ஒரு சில கோரிக்கைகள் எதிர்மறையான கோரிக்கைகளை வைத்து ஒரு பல சமூகத்துக்களை நல்லிணக்கத்தை குறைப்பதை கண்டித்து தான் கடந்த நவம்பர் 10ஆம் தேதி தனிநபர் சத்தியாகிரக போராட்டத்தை நாங்கள் ஆரம்பித்தேன். அந்த போராட்டத்தில் எந்த எல்லைக்கும் செல்வதற்கு தயாராக இருந்தது என்பது நீங்களே சாட்சி. நீங்கள் அதை வந்து நம்ம லோட்டஸ் வேலையாக நேரலையாக வைத்தீர்கள்.
நேரலை செய்தி.
எத்தனை அடக்குமுறை வந்தது, எவ்வளவு ஆபத்து வந்தது, எவ்வளவு நெருக்கடி வந்தது, என்னோடு இருந்த கூட்டத்துக்கு குறைவாக இருந்ததா, மக்கள் ஆதரவு இல்லாமல் இருந்தோமோ, அனைத்தும் இருந்தது. அன்று நான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு களத்திலே மோதல் ஏற்பட்டிருந்தால் கண்டிப்பாக துப்பாக்கிச்சூடு நடைபெற்றிருக்கும். ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வாழ்வு அழிந்திருக்கு என்பதற்காக கைது செய்தார்கள். நீதிமன்றத்துக்கு செல்கின்ற போது நீதிமன்றத்தை நாங்களே வாதாடினோம். எங்களை கைது செய்வதற்கு தகுதி இல்லை என்று சொன்னோம். காரணம், இது பெரிய குற்றம் இல்லை, தேசிய தலைவன் பெயரை வைக்க சொல்லி போராடுவது குற்றம் இல்லை என்று சொல்லி நீதிபதியை என்னை சிறைக்கு அனுப்ப மறுத்து திருப்பி அனுப்பிவிட்டதனால் காவல்துறை அப்படியே விட்டு விட்டு சென்று விட்டார்கள். ஆனால் ஒரு போராட்டம் என்பது, ஒரு கோரிக்கை என்பது தொடர்ந்து அரசுகளை வலியுறுத்துகின்ற கடமை பொறுப்பும் எங்களுக்கு இருப்பதால் தொடர்ந்து அதற்கான முயற்சிகளையும் போராட்டங்களையும் கொஞ்சம் கூட தொய்வு இல்லாமல் தளராமல், அருமைக்குரிய மாசாணி சொல்லுவான், இத்தாலி கவிஞன் மாசாணி, வந்தால் அனைவரும் சேர்ந்து, இல்லை என்றால் நான் மட்டும், தேவைப்பட்டால் அனைவரும் எதிர்த்து கலங்காமல் என்று சொல்வதை போல தெய்வீக திருமகன் ஏதோ எனக்கு மட்டும் சொந்தமானவரோ, தெய்வீக திருமனுக்கு நான் மட்டும் கடமைப்பட்டவனோ, தெய்வீக திருமணம் புகழை வைத்து வாழ்க்கை நடத்துவனோ, தேவர் பேரை சொல்லி நான் பிழைப்பு நடத்தணும் அல்ல. தேவர் பேரை சொல்லினால் பெருமை அடைந்திருக்கிறேன், புகழ் அடைந்திருக்கிறேன், அவர் என்னை உலகத்துக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார் என்ற பெருமை மட்டும்தான் எனக்கு இருக்கிறதே தவிர மற்றும் அது எந்த அரசியல் அறநோக்கம் அற்ற செயல் என்னிடம் இல்லை. இந்த நோக்கத்தை யாரார் தேவர் பெயரை சொல்கிறீர்களோ, யாரார் அவர் பெயரை சொல்லி இயக்கம் நடத்துகிறீர்களோ எல்லாம் இந்த போராட்டம் ஏதோ ஒரு மூலையெல்லாம் பொருத்தி விட்டால் கப்பென்று பிடிக்கக்கூடிய சக்தியாக இருக்க வேண்டியதை தவிர, முருகன்ஜி செய்தான், அவர் செய்தார்கள், இவர் செய்தார்கள் குறுகிய மனச்சிந்தனைகளோடு யாரார் முன்னெடுத்தாலும் நான் நிற்பேன் என்பதற்கு தொடர்ந்து அதற்கான பணியினை களப்பணியை ஆற்றுவேன் என்பதை லோட்டஸ் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.